சிதம்பரம் நடராசர் கோவிலும் மனித உடம்பு ஒண்ணு எது போல அந்த கோயில் இருக்கிற கொடிமரமும் மனிதனுடைய முதுகுத்தண்டு ஒண்ணு போலே ரெண்டுலையும் முப்பத்தி ரெண்டு இணைப்புகள் உண்டு மனிதன் ஒரு நாளைக்கு விடக்கூடிய மூச்சு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு அந்த கோயில்ல வேகப்பட்டிருக்கிற தங்க ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு இந்த உடம்புல எழுபத்தி இரண்டாயிரம் தசை நாறுகள் நரம்புகள் அந்த கோயில் அடிக்கப்பட்டிருக்கிற ஆணி எழுபத்தி இரண்டாயிரம் இந்த உடம்புல நவதுவாரம் ஒன்பது வாசல் அந்த கோவிலையும் ஒன்பது படி சாமி இருக்கிற இடம் கருவரு உடம்புல இதயம் இருக்கிற இடம் கருவறை எல்லா கோயிலையும் கதவு திறந்தால் கருவறை விக்ரகம் சுவாமி கண்ணுக்கு தெரியும் நடராசர் கோயில் அப்படின்னு உள்ளே நுழைந்து இடப்பக்கமாக சென்று நடராசரை தரிசிக்க வேண்டும் காரணம் உடம்பு வைத்தே கட்டிய கோயில் இந்த உடம்பு ரெண்டு கூறு ஒண்ணு வழக்கூறு ஒண்ணு இடக்கூறு இடப்பக்கம்தான் இதயம் இருக்கு இதயம் இருக்கிற இடத்துல தான் இறைவன் இருக்க வேண்டும் என்று எண்ணி அறிவியல் வளனாத காலத்தில் கட்டப்பட்ட கோவில் சிதம்பரம் நடராசர் கோயில் இது மட்டும்